நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்குது. ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒருத்தவங்க ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து பாருங்க, ராகு கேதுவை பற்றி கரெக்டாக அனலைஸ் பண்ணி சொல்லிட்டாங்க அப்படின்னாலே 80% வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாஸ் போட்டுடலாம். 80% மார்க் வந்து அந்த அஸ்ட்ராலஜர் வாங்கிடுறாங்க. அந்த அளவுக்கு ராகு கேது வந்து பாருங்க, ஒருத்தவங்களை குப்பமேட்டில் இருக்கவங்கள கோபுரத்துக்கு கொண்டு போய் விடும், கோபுரத்தில் இருக்கவங்கள குப்பமேட்டுக்கு கொண்டு வந்து விட்டுரும். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி புரட்டி போடக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ராகு கேது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயா கிரகங்களா இருந்தாலும் இந்த ராகு கேது வந்து பாருங்க, எந்த ராசியில போறாங்களோ அந்த ராசியாதிபனோட வேலையும் செஞ்சுப்பாங்க, இவங்களோட தனித்துவத்தையும் காமிப்பாங்க. இதை உதாரணத்துக்கு சொல்றோம்னா, நம்ம யாரையோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள விடுறோம்னா அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்து மொத்தமா நம்மள அமைக்க அவங்க டாமினேட் பண்றாங்க பாத்தீங்களா. ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்த கதையாயிடும் ராகு கேதுனோட ஒரு கேரக்டர்ஸ். இவங்களுக்குன்னு தனிப்பட்ட வீடு எதுவும் கிடையாதுங்க. இருந்தாலும் இவங்க வந்து என்ன, ஒரு jothidamத்துல ஒரு விஷயம் உண்டு. அதாவது ராகு கேது உச்சமடையக்கூடியது விருச்சிக ராசிலையும், ராகு கேது நீச்சமடையக்கூடியது ரிஷப ராசிலையும் சொல்லுவாங்க. அதுக்கு பெருசா எந்தவித ஆதாரப்பூர்வமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இவங்க பயிற்சி எல்லா கிரகங்களும் முன்னோக்கி நகர்வாங்க. ஆனா இந்த ராகு கேது மட்டும் பின்னோக்கி நகர்வாங்க. ராகு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மீனத்துல இருந்து கும்பத்துக்கு போறாரு. அதே மாதிரி கேது வந்து கன்னில இருந்து சிம்மத்துக்கு போறாரு. புரியுங்களா? இவங்க வந்து பாருங்க, 1.5 வருஷம் ஆகுது ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசியை கடக்கிறதுக்கு. இந்த 18 மாதங்கள், 18 மாதங்களாவது. ராகு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா ராகு வந்து என்ன சொல்லுவாங்க jothidamத்துல அப்படின்னா, மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கேது, இன்ஃபேக்ட் வந்து ராகு பத்தி இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல ராகு எப்படி இருக்காரு அதை பொறுத்து அவங்களுக்கு குலதெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா, கடாட்சம் இருக்கா, குலதெய்வம் அவங்க வீட்டுல நடமாடுதா அப்படின்றது முதல் கொண்டு கண்டுபிடிக்க முடியும் ராகுனோட பொசிஷனை வச்சு. சரிங்களா? அதே மாதிரி கேதுவை சொல்லணும் அப்படின்னா இஷ்ட தெய்வத்தினோட காரகன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ராகு வந்து பாருங்க நல்ல ஸ்தானத்துல இருக்கான். அதாவது 9, 11 அப்படி ஜாதகத்துல இருக்கான்னா அவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு. பொதுவா இந்த ராகுவும் கேது வந்து என்னன்னா அந்நிய நாட்டு கிரகங்கள் அப்படின்ற கருதப்படுறது. ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுவும் அமர்ந்திருக்கும் போது அவங்களுக்கு ஃபாரின்ல வந்து வேலை செய்யறதுக்கு, ஃபாரினோட அவங்க கம்பெனிஸ் டைப் இருக்கிறதுக்கு, வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய யோகம், கடல் தாண்டி வேலை செய்யக்கூடிய யோகம், இப்படி நிறைய விஷயம் இருக்குதாங்க செய்யுது. சரி, இப்ப கேது பத்தி நான் சொல்ல ஆரம்பிச்சேன். கேதுவை பத்தி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் வேணும் அப்படின்னா கேது நல்லா இருக்கணும். புரியுதுங்களா? இஷ்ட தெய்வத்துக்கு காரகனா இருக்கக்கூடியவன் கேது பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கிறதும் கேது வழிபாட்டினால முடியும். கேது ஜாதகத்துல பெருசா நல்லால பாபரோட இணைஞ்சிருக்காரு, இல்ல பாபரோட பார்வை இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்னா தீராத இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ் வரதும் கேது காரணமா இருப்பான். பொதுவா ராகு நல்லா இருக்கவங்க என்னென்ன மாதிரி தொழிலில் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபாரின்ல இருப்பாங்க. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பாம்பு பண்ண வச்சிருப்பாங்க, பாம்பாட்டுறவங்களா இருப்பாங்க, பாம்பாட்டிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருப்பாங்க. ஃபாரின் அம்பாசிடர்ஸா இருப்பாங்க. அந்த காலத்துல ஒற்றர்களா இருந்தாங்க, புரியுதுங்களா? அதுக்கும் மேல இந்த மாதிரி நிறைய டிஜிட்டல் மீடியா, ஓகேங்களா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கம்பெனியில வேலை, இந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி கேது நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா jothidamத்தை சிறந்து விளங்கலாம், மத போதகரா இருக்கலாம், துறவற வாழ்க்கை மேற்கொள்ளலாம், இந்த அமானுஷமான ஒரு சக்திகளோட கையாளலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது வந்து ரிலேட்டடான விஷயங்க. சரி, அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. kanni rasi அன்பர்கள், பொதுவா kanni rasi அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், அதாவது புதன் உச்சமடையக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த கன்னி புதன் உச்சம் அப்படின்றதுனால ரொம்ப தேவையில்லாம கச்ச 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 கச்சன்னு பேச மாட்டாங்க. அட் the same time வந்து பாருங்க, பேசுனா ரொம்ப கரெக்டாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வெரி குட் அப்சர்வர்ஸ் அப்படின்லாம். நிறைய kanni rasi அன்பர்கள் அவங்களோட அப்சர்விங் பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால என்ன அப்படின்னா நிறைய வந்து பாருங்க இந்த டிடெக்டிவ் ஃபீல்டு, இந்த கிரைம் சீனை நரேட் பண்றது, இந்த சிபிசிஐடி ஆஃபீஸர்ஸ், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கும் மேல கன்னி இயல் இசை நாடகம் இதுலயும் இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட kanni rasi அன்பர்கள் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, ராகு பகவான் 6ஆம் பாவத்திலையும் கேது பகவான் 12ஆம் பாவத்திலையும் போறாரு. 12ல கேது இருந்தா பொதுவா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, 12ல கேது இருந்தா அது வந்து மோட்சஸ்தானம் அப்படின்றதுனால பொதுவா 12ல கேது இருந்தா அவங்களுக்கு இது கடைசி பொறப்பு அப்படின்னு பொதுவா நிறைய ஜோதிடர்கள் சொல்றது உண்டுங்க. ஆனா 12ல கேது இருந்தா மட்டும் அது கடைசி பொறப்பு அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. லக்னத்துல குரு இருக்கணும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா லக்னத்தை குரு பார்க்கணும். அப்ப 12ல கேது இருந்தா அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கடைசி பொறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்ம வந்து பாருங்க 12ல கேது இருந்து சனி பார்த்து அவரை வந்து சனி பார்க்கறாரு அப்படின்னா அந்த பர்சனாலிட்டிஸ் வந்து இறந்த பின்னாடி உடனடியா பிறப்பு எடுப்பாங்க அப்படின்ற விஷயமும் இருக்கு. ஆக 12ல கேது அவர் சனி பார்க்கறாரு அப்படின்னா அது கடைசி பொறப்பு கிடையாது, அவங்க உடனடியா மறுபிறவி அப்படின்னு எடுப்பாங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றது உண்டு. அதே மாதிரிங்க 12ஆம் பாவத்துல கேது இருக்கு அப்படின் போது உங்களோட வாழ்க்கை துணை உங்களை பெருசா கவனிக்க மாட்டாங்க, உங்க மேல ரொம்ப ஈர்ப்பு அவங்களுக்கு இருக்காது, உங்களை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கன்சர்ன்டா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா உங்க மேல அஃபெக்ஷன் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாருங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது நிறைய ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. லவ் வந்து எப்பயுமே கிடைக்காது, அதாவது லவ் not for ever அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னைக்குமே எனக்கு கிடைக்காதது என்ன அப்படின்னா லவ். இந்த 12ல வந்து கேது வருது அப்படின்னா அந்த மாதிரி ஜாதகத்துல இருக்கு அப்படின்னாலும் இதே பலன்கள் தான். ஜாதகத்துல ஒருத்தவங்களுக்கு சுயஸ்தானத்துல, அதாவது சுய ஜாதகத்துல 12ல கேது இருக்கு அப்படின்னா அவங்க அன்புக்காக ஏங்குவாங்க, மனைவினோட அன்புக்காக கிடைக்காது. இப்போ உங்களுக்கு 12ல கேது போயிருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கும் மேல வந்து பாருங்க, வாழ்க்கை துணை பெருசா வந்து நமக்கு, அதாவது பெருசா கண்டுக்க வேண்டாங்க, பெருசா கவலைப்பட வேண்டாம், பெருசா வந்து கன்சர்ன்டா இருக்க வேண்டாம். நம்மளுக்கு செய்ய வேண்டிய 1-2 சாப்பாடு செஞ்சு போடுறது அந்த மாதிரி விஷயங்களை கூட நம்ம கவனிக்க மாட்டாங்க அப்படின்றது சொல்லப்படுறது உண்டுதாங்க. அந்த மாதிரி காலகட்டம் நிறைய kanni rasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டமா அமையும் அப்படின்லாம். சரிங்களா? அதிகமா வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுவீங்க நீங்களே. இதெல்லாம் பார்த்து அதிகமா டென்ஷன் ஆவீங்க. அதிகமா வந்து பாத்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வாழ்க்கையை வந்து ஒரு விட்டேத்தியா நினைப்பீங்க. ஏன்னா ரொம்ப அஃபெக்ஷனை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் நடக்கும். இல்லைங்க, நானே பெருசாக எங்கள் ஒய்ஃப் கிட்ட பெருசாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, நானே எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட பெருசாக எதிர்பார்க்கறது இல்லை அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. ஆக 12ல கேது வர்றது இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, 12ல கேது வரும்போது நம்மளுக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அப்படின்றது இருக்கும். நம்மளுக்கு இந்த மந்திர ஜபம் செய்யறது, இறை வழிபாடு பண்றது, தீர்த்த யாத்திரை போற மாதிரி இந்த மாதிரி ஆன்மீகத்துல நாட்டம் அப்படின்றது கண்டிப்பா வரதாங்க செய்யும். சரிங்களா? சரி, 12ல கேது வர்றது ஃபேமிலியில ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சின்ன இம்பாக்டை ஏற்படுத்தும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து பாருங்க, உங்களுக்கு தொழில் செய்றீங்க அப்படின்னா தொழிலில் பெருசா முடக்கம், தொழிலில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் இல்லாத தனம் அப்படிலாம் ஏற்படுத்தாது. தொழில் வந்து நல்லாவே இருக்கும். ஆஸ் யூஷுவல் உங்க தொழில் வந்து இது வந்து கையே வைக்காது அப்படின்னு சொல்லலாம். நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை செய்யலாம், நீங்க பாட்டுன்னு உங்க ஒர்க் ஓடலாம். என்ன கண்டக சனி கொஞ்சம் இது ஏற்படுத்துவார். அவரும் தொழிலில் கெடுக்க மாட்டார். அவர் வந்து பாருங்க பிரயாணம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது பயணம், ஆரோக்கியம் ரெண்டுத்துல தான் அவர் கை வைப்பார். ஆக உங்க தொழிலில் பெருசா முடக்கம், தொழிலில் ஹிண்ட்ரன்ஸ் அதெல்லாம் எந்த கிரகமும் பண்ணல அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இப்ப இந்த கேது 12 அப்படின்றது நம்ம பரிகாரம் சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல வந்து பாருங்க, என்ன பரிகாரம் சொல்லலாம் அப்படின்னா கேது 12 இருக்கு அப்படின்னும் போது சிவ பஞ்சாட்சரம், நம சிவாய நம சிவாய நம சிவாய இந்த மந்திரத்தை தினம்தோறும் 108 முறை பாராயணம் பண்ணுங்க. அட எங்களால் 108 முறைலாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னா ஒரு 51 முறையாவது நீங்க பாராயணம் பண்ணுங்க. அதீத நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் எளிமையான பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா பால், சர்க்கரை. இந்த பால் கொஞ்சம் ஒரு 1 லிட்டர் பால் வாங்கிக்கணும், ஓடுற தண்ணியில விடணும். சர்க்கரை ஒரு 1 கிலோ சர்க்கரை வாங்கி ஓடுற தண்ணியில விடணும். சரிங்களா? அதே மாதிரி நீல நிற ஆடைகளை மற்றவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு தானம் பண்ணணும். நிறைய இல்லைங்க, சும்மா ஒரு 2 ட்ரெஸ் ப்ளூ கலர் வாங்கி மற்றவங்களுக்கு தானம் பண்ணுங்க. அது வந்து பாருங்க உயர்ந்த பலனை கொடுக்கும். இந்த கேது வந்து அமைதிப்படுத்தும். சரிங்களா? அடுத்து ராகு பகவான்.
ராகு பகவான் ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துல ராகு பகவான். இந்த ருண ரோக சத்ருஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இது வந்து பொதுவா பாபர் ஆறாம் பாவத்துல இருக்கிறது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய காலம். நாங்க எதுவுமே பண்ணலைங்க, அவங்களா பெருசா எதிரி ஆயிட்டாங்க, அவங்களா எங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களா எங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்களா எங்களுக்கு நிம்மதி இல்லாம பண்றாங்க இப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி எதிரிகள் இருந்தா அவங்கள நீங்க வெற்றி கொள்ளக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பாட்டுக்கு கப்சிப்புன்னு போயிடுவாங்க, உங்க விஷயத்துல தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நம்ம அத்தை, அதே மாதிரி தாய் வழி மாமா, இவங்க கூடலாம் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியா இருக்கணும். நம்ம அவங்க கூடலாம் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவங்க கூட இருக்க அந்யோன்யம் அப்படின்னு குறையறதுக்கான வாய்ப்பு உண்டு. பட் இருந்தாலும் அந்த வாய்ப்பை நீங்க ஏற்படுத்திக்காதீங்க. அவங்களா விலகி போனா கூட கொஞ்சம் வந்து அவங்க கூட பழக பாருங்க. ஏன்னா பொதுவாக ராகு கேதுல உறவு வந்து அப்படியே ஒட்டி வச்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. முக்கியமா ஆறாம் பாவ ராகு அதை ஏற்படுத்துவார். அப்படி நம்ம விலகி வந்தோம் அப்படின்னா அதனால சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். என்னன்னா என்ன அந்த மாதிரி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, விரும்பத்தகாத நண்பர்களுடன் தொடர்பு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம என்னவோ பழகும் போது நல்லவங்க அப்படின்னு நினைச்சுதான் பழகுவோம். அதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க சரியில்லை, அவங்க கூட நம்ம பழகக்கூடாது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி புதுசாக ஒரு யாருக்குன்னா பழக்கம் இருக்கு அப்படின்னா யோசிச்சு நல்லா அலசி ஆராய்ஞ்சி பழகுங்க. அவங்களால நம்மளுக்கு நஷ்டம் அடையிறதுக்கான வாய்ப்பு வரும். இது சின்ன சின்ன மைனஸ் தான், கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி பாருங்க, நல்ல செல்வமும் செழிப்பும் ஏற்படும். நம்மளுக்கு தொழிலில் வந்து பிரச்சனை கிடையாது, நம்மளோட முன்னேற்றத்துல பிரச்சனை கிடையாது, நம்மளோட பொருளாதார வளர்ச்சியில பிரச்சனை கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து பாருங்க, நம்ம கடனை வந்து நிவர்த்தி பண்ணுவோம், கடனை வந்து அடைப்போம், நம்ம நல்லா உழைப்போம், நல்லா சம்பாதிப்போம், கடனை அடைப்போம். எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் புது நபர்கிட்ட நீங்கள் பழகுறீங்க அப்படின் போது யோசிச்சு பழகுங்க. ஆனால் வேற்று மதத்தினராக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆறாம் பாவ ராகு என்ன பண்ணுவாருன்னா, வேற்று மதம் அவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுவார். ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஹெல்ப் எதில் பண்ணுவாங்க அப்படின்னா மாரலி பண்ணலாம், ஃபிசிக்கலி பண்ணலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி பண்ணலாம். காசு கொடுத்து உதவலாம், இல்லை வந்து மன ரீதியான உதவு, ஒரு சப்போர்ட், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் மேம்படும். நிறைய பேர் வந்து பாருங்க, இது ருண ரோக சத்ருஸ்தானத்துல ராகு வராரு அப்படின்னும் போது ஆரோக்கியம் மேம்படும், சத்ருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்தப்படுவார்கள். அதே மாதிரி நோய்கள் வந்து குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடனை நம்ம நல்ல பெரிய அளவில் அடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்க ராகுனோட பாசிட்டிவ் இம்பேக்ட். நெகட்டிவ் இம்பேக்ட் என்ன அப்படின்னா, ஒரு இனம் புரியாத ஒரு தொடர்பு, அந்த தொடர்புனால ஒரு மன வருத்தம் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அதை நம்ம யோசிச்சு பழகினா அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, பரிகாரம் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, பரிகாரம் அப்படின்றது நல்லா இருந்தாலும் சொல்லுவோம், நல்லா இல்லைனாலும் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, kanni rasi அன்பர்கள் நீங்கள் வந்து பாருங்க, 6 நாள் தொடர்ந்து சரஸ்வதி தாயாரை நீல கலர் மலர்னால நீங்கள் வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேலே கருப்பு நாய்களுக்கு உணவளிப்பது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, 6 கிராம்பு எடுத்துக்கோங்க. 6 கிராம்பு எடுத்து எரிச்சிடுங்க. உங்களோட மன வேண்டுதல் என்ன, அதை எரிச்சிட்டு அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓடும் தண்ணியில் போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். கன்னி ராகு 6 கேது 12 என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும், என்னென்ன நற்பலன்களை கொடுக்கும், அதே மாதிரி ஒரு சில தீய பலன்கள் என்னென்ன, அதுக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றத உங்களுக்கு நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். இதை கண்டிப்பாக செஞ்சு பயன்பெற வாழ்த்துக்கள்.